வணக்கம். என் பேர் சமூக ஆர்வலர் RTA செல்வம். கடந்த வருடம் 4ஆம் ஆண்டு அன்று சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு ஒரு புகார் ஒன்று அளிக்கிறேன். அந்த புகாரில் JJ நகர் மெயின் ரோட்டில் உள்ள ஒரு கிரவுண்டில் அளவு கொண்ட பார்க்கை காணவில்லை என்று புகார் அளித்தேன். அந்த புகார் அடிப்படையில் நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் முறையாக வக்கீல் நோட்டீஸ் பிறப்பிக்கிறேன். அந்த வக்கீல் நோட்டீஸ் மூலமாக சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள் பூங்கா காணவில்லை என்றால் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமாறு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த அடிப்படையில் இன்று மாலை சென்னை RK நகர் H6 காவல் நிலையத்தில் முறையாக புகாரை காணவில்லை என்று ஊர் வரைபடத்துடன் புகார் அளிக்க வந்துள்ளேன். இதன் சம்பந்தமாக எனது பூங்காவை கண்டுபிடித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் தமிழக அரசை.
பூங்கா அது எந்த வருஷத்தில் இருந்தது, எவ்வளோ நாள் இது?
அந்த பூங்கா 1992லேருந்து 93ல் கட்டி கொடுத்த பூங்கா தற்போது 2000 ஆண்டு வரை 2000 ஆண்டாம் வரை இருந்தது.
இப்போ அந்த இடத்துல என்ன இருக்குது?
இப்போ அந்த இடத்துல வந்து மெடிக்கல் ஷாப்பு, போண்டா பஜ்ஜி கடை, பானைக்கடை, துணிக்கடை, இந்த மாதிரி எல்லா நிறுவனமும் அது உள்ளே இருக்குது, கடைகளாக இருக்குது.
புகாரை வாங்கின ஆய்வாளர்
ஆய்வாளர் புகார் வாங்கின ஆய்வாளர் என்ன சொல்கிறாருன்னா, சென்னை மாநகராட்சி ஆணையர் கொடுத்த லெட்டரும் சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள் கொடுத்த லெட்டரும் அதை அட்டாச் பண்ணி முறையாக கொடுத்தா நான் வந்து CSR போட்டு தருவதாக வாக்குறுதி கொடுத்துள்ளார்.
வடிவேலு போலீஸ் கிட்ட என்னோட கிணத்தை காணோன்னு கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி சென்னையில ஒருத்தர் பூங்காவை காணோன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. சென்னை RK நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இப்படி ஒரு புகார் வந்திருக்கு. சென்னை கொருக்குப்பேட்டை சேர்ந்த செல்வம் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி 1992 அதிமுக ஆட்சியில கொருக்குப்பேட்டை JJ நகர்ல இருக்கிற குழந்தைகள் விளையாட குடிசை மாற்று வாரியம் பார்க் ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பார்க்கை தான் இப்ப காணும்னு இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு நீங்க கோர்ட்டுக்கு தான் போகணும், பூங்காவை காணோம்னு சொல்றீங்க, சென்னை மாநகராட்சி மேயர் கிட்ட தான் சொல்லணும், அவங்க தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. இது நிலம் சம்பந்தப்பட்டது, இதுக்கு மாநகராட்சி அதிகாரிங்க தான் பொறுப்பு, அவங்க கிட்ட புகார் கொடுங்க, அவங்க எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னா காவல்துறை அதை விசாரிக்கும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க.